அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தகவல் என்னவென்றால், இஸ்லாமியர்கள் தங்களுடைய மகளுடைய திருமணத்திற்கு தாய் வீட்டு சீதனமாக கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொருள் உண்டு. அது என்னவென்றால் திருக்குரான். அந்த திருக்குரான் புனிதமாகவும் கௌரவமாகவும் வீட்டுடைய சீதனமாகவும் கொடுக்கப்படக்கூடிய அந்த திருக்குரான் வந்து அழகாக வடிவமைக்கப்பட்டு கொடுக்கப்படும். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது தொல்பொருள் தொல்பொருள் துறையினால் கண்டறியப்பட்ட, கிருஷ்ணகிரியில் கண்டறியப்பட்ட ஒரு திருக்குரானை பற்றி தான் நம்ம இன்று நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இந்த திருக்குரான்ல அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கையெழுத்து பிரதியாக உள்ளது. இதை காலிகிராஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து தங்க நிறை வே வேலைப்பாடுகளோட அமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம நூற்றி எழுபது பக்கங்கள் கொண்டது, பதினைந்து வரிகளை கொண்டது. ஒவ்வொரு வரியும் எழுதி முடிக்கும் பொழுது அது புள்ளி வைப்பாங்க இல்லையா, அந்த புள்ளியும் அழகா தங்கத்துல வந்து செய்யப்பட்டிருக்கு. இது வந்து யூசப் அலி அப்படிங்கிறவர் வந்து இதை வந்து பைண்ட் செய்திருக்காரு. அதே மாதிரி அஸ்ரத் அலிகான் அப்படிங்கிறவர் இதை எழுதியிருக்காரு. இது யாருக்கு வந்து தாய் வீட்டு சீதனமா கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, நான் இதுக்கு முன்னாடி காந்தாரிகள் யாரு அப்படிங்கிறத பத்தி நான் உங்களுக்கு ஒரு பதிவு போட்டிருக்கேன். அதுல வந்து மெஹமூத் கான் அப்படிங்கிறவரை பத்தி நான் சொல்லியிருக்கேன். அந்த பரம்பரையினரை சார்ந்தவர்கள் தான் வந்து காந்தாரிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இவங்க கிருஷ்ணகிரியில இருக்காங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா. அந்த மெஹமூத் கான் இருக்காரு இல்லையா, அவருடைய பொண்ணான துர்பீவி அப்படிங்கிறவங்களுடைய அவங்களுடைய திருமணத்துல அந்த வீட் அந்த பொண்ணுக்காக கொடுக்கப்பட்ட தாய் வீட்டு சீதனம் தான் இந்த திருக்குரான். ஆஹ் எவ்வளவு அழகான ஒரு செய்தி இல்லையா. ஆஹ் இந்த இதே மாதிரி உம் பல புதிய தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.